Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி எல்லாருமே 12 ராசியும் முக்கியமான ஒரு பெயர்ச்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. கடக சுக்கிரன் எப்படி களை கட்ட போறாரு உங்க வாழ்க்கையில. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. நம்ம லைஃப்ல ஆசை இல்லாத ஆளே கிடையாது. அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். கரெக்டா ஆகஸ்ட் மாசம் 20ஆம் தேதி பெயர்ச்சி ஆகி செப்டம்பர் மாசம் 14ஆம் தேதி வரை இந்த சுக்கிர பகவானுடைய மாயாஜால யோகம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான ஒரு பதிவு தாங்க இது. தயவு செய்து இது ஒரு பொது பலனாடுங்க. உங்க ஜாதகத்துல சுக்கிர பகவானுடைய திசை வருதா புத்தி வருதான்னு பார்த்துக்கிட்டு பலனுங்க. ஒரு முக்கியமான ஒரு தகவலை நீங்க எடுத்துக்கலாம். ஏன்னா அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலை நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நமக்கு அம்மன் அருள் டிவில நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. எனக்கு அதிக ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. இந்த சுக்கிர பகவான் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறோம் பார்க்க போறாங்க. அது இல்லைங்க, அது இல்லாம இந்த மாசத்துல பாத்தீங்கன்னா வருஷத்துல ஒரு வாட்டி சூரியனும் புதனும் இணையும் போது சூரிய புதாதித்ய யோகம் பலமா இருக்குது. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி காலபுருஷனுடைய 5வது ராசி தாங்க இந்த சிம்ம ராசி. எப்போதுமே சரி சிம்ம ராசிக்கார பாருங்க, ஒரு தைரியமான குணம் அதிகமா இருக்கும். சிம்மத்தை பொறுத்தவரை எதுலையுமே தைரியம், தன்னம்பிக்கையான குணம், யார்கிட்ட எப்படி பேசணும் யார்கிட்ட எப்படி போகணும்னு சொல்லி பயங்கரமா ஒரு டேலண்டான குணம் சிம்மத்தை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். எதுலையுமே விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த சிம்ம ராசி மட்டும் தாங்க. எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாங்கிற ஒரு தைரியம் வேணும்ல, ஒரு மனிதனுக்கு தைரியம் வேணும்ல, அந்த தைரியத்தை கொண்ட ஒரே ராசினா சிம்மம் தான். எதுலையுமே நீதியான குணம், நேர்மையான குணம், நல்ல ஒழுக்கமான குணம், நல்ல திறமையான குணம் எல்லாமே பாருங்க இந்த சிம்ம ராசியை பொறுத்தவரை நிறைய சொல்லலாம். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம், நல்ல ஒரு அறிவாற்றல் கொண்ட ஒரே ராசி எதுனா இந்த சிம்மம் தான். ஒரு 10 பேரை வச்சு நிர்வாகம் பண்ணணும்னா சிம்ம ராசிட்ட ஒப்படைச்சா கண்டிப்பா அதை பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கும். பொய் சொல்ல மாட்டாங்க. எதுலையுமே ஒரு லட்சியத்தை முன் வச்ச கால பின் வைக்க மாட்டாங்க. உங்களுடைய கேரக்டர்.
அப்படிப்பட்ட சிம்மராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி, கண்டிப்பா சுக்கிர பெயர்ச்சி நீங்க பார்த்தே ஆகணும். உங்களுக்கு இது ஒரு பயனுள்ள தகவல், பார்த்துக்குங்க. உங்க ஜாதகத்துல தசாபுத்தியை பாருங்க, உங்களுக்கு சுக்கிர பகவான் நல்லா இருக்காரா, நல்லா வரா கெட்டவரான்னு பார்த்துக்கிட்டு தயவு செய்து பலனெடுங்க. ஏன்னா ஜாதகம் ஒரு சில பேருக்கு சுக்கிர பகவான் யோகமா இருப்பார், ஒரு சில பேருக்கு பலவீனமா இருப்பார். அது ஜாதகத்தை பொறுத்து தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா கண்டிப்பா சிம்ம ராசியை பொறுத்தவரை உங்களுக்கு சுக்கிர தசை வருங்க. கண்டிப்பா சுக்கிர தசையை நீங்க மீட் பண்ணிருப்பீங்க. ஜாதகத்துல நீங்க பிறந்த நேரம் வச்சுதான் சொல்ல முடியும் சுக்கிரன் நல்லவரா கெட்டவரான்னு. அதான் விதி ஜாதகம் சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்தோடைய திசை வருதுப்பா, இந்த கிரகத்தோடைய புத்தி வருதுப்பா, இது நடக்கும்பா, இது நடக்காதுப்பா, எதை வச்சு சொல்லுவாங்க? உங்களுடைய ஜாதகத்தை வச்சுதான் அக்யூரேட்டா சொல்ல முடியும். அதனாலதான் நம்ம எல்லா வீடியோ என்ன சொல்றோம், இது ஒரு பொது பலன், பொது பலன் நம்ம எல்லா வீடியோலும் கொடுக்க காரணம். ஏன்னா சிம்மராசி சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் கரெக்டா இருக்காதாங்க கால் பண்ணோம் அப்படின்னா. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை மூவ் பண்ணி அடிங்க, செம்மையானது சுக்கிர பயிற்சி, பயங்கரமான ஒரு வாழ்க்கையில வெற்றியை பார்ப்பீங்க. நீங்க தைரியத்தை மட்டும் விட்டுறக்கூடாது. என்னால முடியுப்பா, ஜெயிக்க முடியுப்பா, நான் ஜெயிக்க பிறந்தேன்னு சொல்லி தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். ஏன்னா சுக்கிரன் உங்களுக்கு இப்ப பலமா இருக்கிறார் உங்க அமைப்பு பிரகாரம். அது இல்லாம உங்க ராசிக்கு சூரியன் ஆட்சி பலத்துல உட்காந்துருக்காரு, உங்களை அசைக்கவே முடியாது. அஷ்டம சனி வந்தாலும் சரி, அதுக்கே எண்டு கார்டு நீங்க போடுவீங்க. இனிமேல் உங்களுக்கு நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதை தூக்கி போட்டுருங்க, நல்லதா யோசிங்க, கண்டிப்பா நல்லது உங்க பக்கம் தேடி வருங்க. சிம்மத்துக்கு அதுக்கான நேரம் பக்காவா இருக்குது. ஏன்னா உங்களுக்கு சுக்கிரன் எத்தனாம் வீட்டு அதிபதி? உங்களுக்கு பாருங்க, உங்க அமைப்பு பிரகாரம் பாத்தீங்கன்னா ஒரு 3ஆம் வீட்டு அதிபதி, முயற்சி ஸ்தான அதிபதி யாருன்னா சுக்கிர பகவானை சொல்றாங்க. அடுத்து 10ஆம் வீட்டு அதிபதி, உங்களுடைய பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், தொழில் எல்லாமே சுக்கிரன் தான். ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. அது ஆசையை காட்டக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தாங்க. ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பங்களா, இதுக்கெல்லாமே சுக்கிர பகவான் தான். ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். மனசுல உள்ள ஆசையை வெளிப்படுத்துறது சுக்கிர பகவான் தான். இல்லற வாழ்க்கை சுகத்தை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். அப்ப எவ்வளவு ஒரு முக்கியமான கணக்கை மட்டும் பாருங்க, சுக்கிர பகவான் பெருங்கொண்ட பணத்துக்கு குருங்க, தற்போதைய வருமானத்துக்கு சுக்கிர பகவான். அப்ப ஜாதகத்துல யார் ஜாதகத்துல சுக்கிர பகவான் இப்ப யோகமா இருக்காரோ, இப்ப 12ஆம் இடம் சுக்கிரன் தான் மகாலட்சுமி யோகம்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேர். செம்மையான நேரம். அது இல்லாம சூரிய பகவான் ஆட்சி பலம், உங்களை அசைக்கவே முடியாது. நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், எது வந்தாலும் என்னால ஜெயிக்க முடியுங்கிற நம்பிக்கை மட்டும் இருந்தால் சிம்ம ராசி நீங்க தான் ராஜா உங்க வீட்டுக்கு. இதுக்கு முன்னாடி நிறைய அவமானம், பிரச்சனை, வம்பு, வழக்கு, கோர்ட்டு, பிரஸ், எது எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் தடை, தாமதம், தோல்வியிலே இருந்துச்சு. ஒரு மனக்குழப்பத்துல எத்தனை பேர் இருந்தாங்க கேட்டு பாருங்க சிம்மத்தை. இப்ப ரீசெண்டா கேளுங்க, ஆமான்னு தான் சொல்லுவார். ஜூலை மாசம் ஃபுல்லாவே ஒரு மனக்குழப்பம் இருந்துச்சு, ஒரு தடுமாற்றம் இருந்துச்சு, எனக்கு செலவு அதிகமா இருந்துச்சு, வரவை விட செலவு ரொம்ப இருந்துச்சு, நண்பர்களை எதிரியா மாறிட்டான், மனைவி கிட்ட ஒரு மன வருத்தம் இருந்துச்சு, நண்பர்கள்ட்ட கூட்டாளிட்ட ஒரு பிரச்சனை இருந்துச்சு. இது மாதிரி நிறைய தடைகளை சொன்னது யாருன்னா சிம்மம் வந்தாங்க.
ஒரு சரியான ஒரு அனுகூலத்தை என்னால பார்க்க முடியல, எல்லாமே ஒரு குழப்பத்துக்கு நான் தடுமாறத்துக்கு போயிட்டேன், எல்லாம் எது வந்தாலும் ஒரு நிம்மதி இல்லாத தருணத்தை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்படிதான் நிறைய பேர் சிம்மராசியை பொறுத்தவரை சொல்லியிருப்பாங்க. நிறைய கஷ்டம், தடை, அவமான, பிரச்சனை எல்லாமே பார்த்தது யாருன்னா சிம்மம் தான். இது எல்லாமே இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. சிம்மத்தை பொறுத்தவரை நிறைய பிரச்சனையா இருந்துச்சு, என்னால பேஸ் பண்ண முடியல, அவ்வளவு தடையில சந்திச்சுட்டேன் அப்படிங்கிற விஷயம் சிம்மத்தை பொறுத்தவரை இருந்திருக்கும். இப்ப பாருங்க, சூப்பரான ஒரு யோகம் இருக்கும் பாருங்க. படிப்பு கல்வியை தடை பண்ணாரு, தொழிலையும் தடை பண்ணாரு, திருமண வாழ்க்கையும் பிரேக் கொடுத்தாரு, எல்லாமே தாமதப்படுத்தாரு. இப்ப சுக்கிர பகவான் பாருங்க, சூரிய பகவான் சொந்த வீட்டுக்கு வந்ததும் இந்த புதன் சூரிய புத ஆதித்யம் இருக்கும். கண்டிப்பா திருமண வாழ்க்கையில பயங்கரமான யோகம் இருக்கு. எப்படி திருமண வாழ்க்கை எடுத்தவொடனே திருமணத்துக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் போவேன். ஸ்ட்ரைட்டா திருமண பேச்சு தான். இப்ப ஆகஸ்ட் மாசம் 20ஆம் தேதிக்கு அப்புறம் எத்தனை பேருக்கு திருமணம் நடக்காதெல்லாம் திருமணம் நடக்கும் மட்டுமா இருக்கு. பிடிச்ச பெண்ணா மெயினா காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் இருக்கும். நிறைய குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைக்கும் பாருங்க. இப்ப டைமிங் பக்கவா இருக்குது. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே கைக்குடி வரக்கூடிய அமைப்பு பக்காவா இருக்கும். திருமண வாழ்க்கையில எந்த ஒரு தடையுமே கிடையாது. இதான் முதல் பலனே. அடுத்து அரசாங்க வேலை நிறைய பேர் கிடைச்சிரும். கண்ணை மூடிட்டு எக்ஸாம் மட்டும் எழுதுங்க. உங்களுடைய வேலை இந்த மாசத்துல ஆகஸ்ட் மாசம் 20ஆம் தேதியில இருந்து உங்களுக்கு செப்டம்பர் மாசம் 14ஆம் தேதிக்குள்ள எந்த எக்ஸாமும் எழுதி பாருங்க, ரிசல்ட்டை மட்டும் பாருங்க, செம்மையா இருக்கும். அரசியல் அரசாங்கம் ரெண்டுமே சூப்பரா இருக்கு, டைமிங் பக்கவா இருக்கு. நீங்க எதுவுமே பயப்படாம இறங்கியாட்டீங்க, கண்டிப்பா உங்களால முடியும். அரசாங்க வேலை, வேலை உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே தேடி வரும். இது நடந்தே தீரும், இதுல மாற்று கருத்தே கிடையாது. அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், அரசியல்வாதியில ஒரு பெரிய லெவலுக்கு போறது எல்லாமே சிம்மத்துக்கு பக்காவா இருக்குங்க. பயப்படாதீங்க, உங்களால முடியும். அஷ்டம சனி வந்தாலும் உங்களால சமாளிக்க முடியும். இப்ப நேரம் நல்லா பக்காவா இருக்கு. வேலை உத்தியோகம் நல்லா இருக்குதுங்க. வேலை உத்தியோகம் இருக்கு பாருங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. வேலை உத்தியோகம் வேலை கிடைக்காம, வேலை உத்தியோகத்துல பிரச்சனை, வேலை மாறலாமா, வேலையில ஓடி இல்லாம, இந்த வேலை நல்லா இருக்குல்ல எனக்கு பிடிக்கல, அப்படி இப்படின்னு நிறைய கஷ்டத்தை பாத்தீங்க. இப்ப நிரந்தரமான வேலை, நல்ல ஒரு அனுகூலமான வேலை உங்களுக்கு கண்டிப்பா வேலை செய்யும். என்ன காரணம் தெரியுமா? சுக்கிர பகவான் பாருங்க, ஃபுல்லாவே பூசத்துல போவாரு, பூசணத்துல போற. கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் சேஞ்சா வெளிநாடு வெளியூர் உள்ளவங்க வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம். இங்கே வேலை பார்க்க நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுப்பாரு. இப்ப இட பிரச்சனை செம்மையா இருந்துச்சுங்க நிறைய பேருக்கு. அம்மாவுடைய உடம்பு இல்ல அப்பாவுடைய உடம்பு இல்ல இட பிரச்சனை ஏதாச்சும் ஒரு விஷயத்த ஜூன் மாசத்துல பாத்தீங்கன்னு கேட்டீங்கன்னா ஆமா நிறைய பேர் தலையாட்டுவாங்க. இந்த ஜூலை மாசத்துல நிறைய பேருக்கு இடத்துலயே பூமியிலேயே பிரச்சனை இருக்கும், இல்ல அம்மா அப்பாவுடைய உடம்பு ஆரோக்கியத்துல பிரச்சனை இருக்கும். உங்களுடைய உடம்பு பிரச்சனை கண்டிப்பா இருந்திருக்கும், இனிமே இருக்காது. உடம்பு ஆரோக்கியம் பக்கவா இருக்கும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே சூப்பரா அமையக்கூடிய இடம் பக்கவா இருக்குது. எல்லாமே வாங்கணும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் சொந்த விஷயம் நிறைய பேருக்கு கிடைக்கும் பாருங்க.
குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைக்கும். அதே மாதிரி லாட்ரி யோகம் எடுத்துருங்க, விட்டே விட்றாதீங்க. கண்டிப்பா வெளிநாட்டுல உள்ளவங்க எல்லாருமே லாட்ரி யோகத்தை எடுங்க, அடிக்கணும். எப்ப தெரியுமா? கரெக்டா உங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியில 30ஆம் தேதிக்கு அப்புறம், ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதிக்கு அப்புறம் புதன் பகவான் ராசிக்கு வரும்போது கண்டிப்பா லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க, அதுலயே அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். அங்கே படிக்கிறவங்க நல்லா ஒரு அனுகூலத்தை கொடுப்பார். மெயினா மருத்துவத்துறை நல்லா இருக்குங்க. ஷேர் மார்க்கெட்டிங் சூப்பரா இருக்கும். கமிஷன் ஏஜென்சி நல்லா இருக்கும். மெயினா சூரிய பகவான் இங்கே வர்றதுனால, புதன் வர்றதுனால தங்கம், நகை, பணம், வழக்கு, இடம், பூமி சார்ந்த பிரச்சனை எல்லாமே, வீடு வாங்குறது, இடம் வாங்குறது எல்லாமே பக்காவா இருக்கும். Real estate business, ITI field, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்லா சூப்பரா இருக்கும். அதாவது இந்த சிம்மத்தை பொறுத்தவரை அப்ப எல்லாமே கிரகத்தோட அமைப்பு பக்காவா இருக்கு. பெண்களுக்கெல்லாம் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துப்பாரு. நட்சத்திர பலன் பார்க்கும்போது முதல் நட்சத்திரம் என்னங்க வரும்? அதுல மக நட்சத்திர பலன் எதுவுமே கலங்க மாட்டாங்க. எது வந்தாலும் அவங்களுக்கு எந்த வேலையும் சொல்லிக் கொடுக்க வேணாம், பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவர் அதிகமா இருக்கும் மக நட்சத்திர பிறந்தவங்க. இனிமே எதையுமே தைரியம் தன்னம்பிக்கையோடு இருங்க, எல்லாமே உங்க பக்கம் வெற்றியா வருது. மகனசில பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா வெற்றியா வருது. நினைச்ச காரியத்தை சாதிக்க போறாங்க மகனசில பிறந்தவங்க. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்பு கல்வியில ஒரு மாற்றமோ தொழில ஒரு மாற்றமோ எல்லாமே பக்கவா இருக்குங்க மகனசில பிறந்தவங்களுக்கு. அரசாங்கம், அரசியல், அரசு முன் அனுகூலம், தொழில் உத்தியோகத்துல ஒரு மாற்றம், உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே நல்ல ஒரு அனுகூலமா கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு மகனத்துல பிறந்தவங்க. சூப்பரான நேரம், அதை விட்டுற வேண்டாம். நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு செப்டம்பர் மாசம் இந்த சுக்கிர பயிற்சி முடியக்குள்ளேயும் பாருங்க நல்லா அமைப்பா இருக்கு. அடுத்து பூர்ணத்துல பிறந்தவங்க கண்டிப்பா வெளிநாடு போக போறீங்க, எழுதியே கொடுத்துடலாம். வெளிநாடு, வீடு, இடம், தொழில் மாற்றம், படிப்புல ஒரு மாற்றம், உத்தியோகத்துல உயர் பதவி, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். கொஞ்சம் நண்பர்கள் பழக்கம் மட்டும் கொஞ்சம் பார்த்து பழகுங்க. மற்றபடி எல்லாமே நல்ல ஒரு அனுகூலம் இருக்கும். திருமண பேச்சு, திருமணம் சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பரா அமையும். கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்கும். நினைச்ச காரியத்தை சாதிக்கக்கூடிய நேரம் வருது. ஆனா சுப செலவா வருது, அதான் கண்டிப்பா செலவா பண்ணிக்க நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. அடுத்து உத்திரத்துல பிறந்தவங்க இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு தான் சூப்பரா இருக்கும். உத்திரத்துல பிறந்தவங்க லாபம், வருமானம், வேலை, தொழில், உத்தியோகம், ஒரு அரசாங்க தொடர்பு, அரசு அனுகூலம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், IAS IPS படிக்கக்கூடிய நபர்கள் படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறது, தொழில ஒரு மாற்றம் பார்க்கறது எல்லாமே சூப்பரா இருக்கு. எது வந்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் மட்டும்தான் வருமே, தோல்வியே கிடையாது. இந்த செப்டம்பர் மாசம் கரெக்டா 14ஆம் தேதி வரை இந்த சுக்கிர பயிற்சி முடிகிற வரை உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல நேரம் உங்க பக்கம் உத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா சூப்பரா இருக்கும். லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். அரசா வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், வெளிநாடு யோகமா இருக்கட்டும், இல்ல வெளியூர் யோகமா இருக்கட்டும், படிப்பு கல்வியா இருக்கட்டும், எல்லாமே நல்ல ஒரு அனுகூலமா வருது. அதே மாதிரி வேலை உத்தியோகத்துல சேஞ்ச் பண்றது, ஒரு உயர்ந்த இடத்துக்கு போறது, எனக்கு பின்னாடி ப்ரொமோஷன் வாங்கிட்டாங்க, இப்ப ப்ரொமோஷன் கிடைக்கும், கண்டிப்பா நிறைய பேர் ப்ரொமோஷன் கிடைக்கும். லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். கமிஷன் வியாபாரம் எல்லாமே சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குற அந்த உத்திரத்துல பிறந்தது. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி உத்திரத்துல பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.